இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே சபையார் யாவருக்கும் வாழ்த்துக்களும் ஸ்தோத்திரமும். சங்கீதம் நான்குக்கு அங்க மேல ஒரு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நெகினோத் என்னும் வாத்திய கருவியில வாசிக்க ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம். நெகினோத் அப்படின்ற வாத்தியம் என்ன அப்படின்னாக்க, மூன்று வகையான வாத்தியம் இருக்கு இல்லையா? ஒன்று காற்று கருவிகள், புல்லாங்குழல், நாதஸ்வரம், கிளானட்டு, சாக்ஸு, இந்த மாதிரியான ஐட்டம்லாம் வந்து காற்று கருவிகள் ஊதி வாசிக்கிறது. இன்னொன்று தட்டி வாசிக்கிறது, தவில், மிருதங்கம், தபேலா, இதெல்லாம் தோல் கருவிகள் தட்டி வாசிக்கிறது. இன்னொன்று மீட்டி வாசிக்கிறது, வயலின்னு, தம்பூரா, தாவீது ராஜா வச்சிருந்தார் இல்லையா தம்பூரு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து நரம்பு கருவிகள். அப்படி நெகினோத் அப்படின்னா நரம்பு கருவிகள் அர்த்தம். எட்டு நரம்புகளால் ஆன கருவிகள் அப்படின்னு சொல்லி அதுல போட்டிருக்கு. அப்படி நரம்பு கருவிகள்ல வாசிக்கிற தலைவனுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு தலைவர் வச்சிருக்காரு பாருங்க. தாவீது ராஜா கொயர் மாஸ்டர் வச்சிருந்திருக்கிறார். ஏறக்குறைய அவருடைய இதுல பாடகர் குழுல நாலாயிரம் பேர் இருந்ததா பைபிள்ல இருக்கு. சரியா? நாலாயிரம் பேர். கைத்தாளம் பாடுறது ஒரு குரூப்பு, வாய் பாட்டு பாடுகிற பாடகர்கள் ஒரு குரூப்பு, தம்புரு வாசிக்கிறவங்க ஒரு குரூப்பு, இந்த மாதிரி ஊதுறவங்க, பூரிகை ஊதுறவங்க எல்லாம் ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒன்னொன்றுக்கும் ஒரு தலைவர். ஒவ்வொரு வாயில் கதவில அவ்வளோ பாடகர்கள் நின்றுருக்காங்க. பீடத்துல நின்று பாடுறவங்க, வாயில் கதவுல நின்று பாடுறவங்க அப்படின்னு நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க குரூப். அதனாலதான் இதுல வந்து இந்த நரம்பிசை கருவிக்கு தலைவனாக கெனானி அப்படிங்கிற ஒருத்தரை சொல்ற ரெண்டு நாளாகமத்துல உங்களுக்கு இருக்க அந்த வசனம். கெனானி அப்படிங்கிற ஒருத்தர் தான் ராக தலைவர் அந்த நரம்பிசை கருவிகளுக்கு. சரி, இந்த சங்கீதத்தை எழுதினவர் அதுலயே சொல்லியிருக்கு, தாவீது ராஜாவோட சங்கீதம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதுக்கு நம்ம ஒரு தலைப்புல தியானிக்கலாம். சுகம் வந்து உலக செல்வங்களில் அல்ல அப்படிங்கிற ஒரு தலைப்புல இந்த சங்கீதத்தை தியானிக்கலாம். உலகத்துல இருக்கிறது எவ்வளோ சுகம் உலகத்துல நமக்கு கொடுத்தாலும் அந்த சுகமெல்லாம் நமக்கு சுகம் அல்ல. ஒரு சமாதானமான சுகம், ஆரோக்கியமான சுகம் வந்து அது அல்ல அப்படிங்கிற ஒரு தலைப்புல இந்த சங்கீதத்தை தியானிக்கலாம். காலம் வந்து சுமார் தாவீது ராஜாவோட காலம் தான், கிமு ஆயிரத்துல இருந்து தொள்ளாயிரத்தி எழுபதுக்குள்ளார எழுதப்பட்டிருக்கலாம். இதனோட சுருக்கம் என்ன அப்படின்னா, இது ஒரு ஜெப சங்கீதம். தாவீது ராஜா வந்து அவருடைய நெருக்கமான நேரத்துல ஆண்டவரை நோக்கி செய்த ஒரு ஜெப சங்கீதம். என்ன ஜெபம் பண்றாரு? கடவுளே நியாயம் தீர்க்க வேண்டும் அப்படின்னு ஜெபிக்கிறார். தன்னுடைய எதிரிகளுக்கு நியாயம் தீர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஜெபிக்கிறார்.
அது சரியான ஜெபமா நல்ல ஜெபமா அப்படின்னு நீங்க தான் வந்து முடிவு பண்ணணும். நியாயம் தீர்க்கணும்னா என்ன? இப்ப நம்ம ஒரு ஜட்ஜிட்ட போய் நியாயம் தீருங்க ஐயா அப்படின்னு நம்மளோட கோரிக்கையை நம்மளோட பிரேயரை வைக்கிறோம். அப்போ அவர் நியாயம் தீர்க்கிறாருனாக்கா என்ன பண்ணுவார்? ஒன்று எதிராளிக்கு தண்டனை கொடுக்கணும், இல்லாட்டி விடுதலை கொடுக்கணும் இல்லையா? தாவீது ராஜா இதை தான் வந்து கேட்கிறார் கடவுள்கிட்ட வந்து அவரை ஜட்ஜா பாவிச்சு அவர் தான் வந்து எனக்கு நீதிமான் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட கேட்கிறாரு, நீங்க நீதி விசாரிங்க அப்படின்னு கேட்கிறாரு. அப்படின்னா எதிராளிக்கு வந்து தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்றது சரியா? ஆனா கீழே வந்து சொல்றாரு பாருங்க, அப்படி இருக்கிறவங்களையும் வந்து நீங்க வந்து நல்வழி நடத்தணும் ஆண்டவரே அப்படின்னு கீழே சொல்லியிருக்கிறாரு. ஆனா அவர் கேட்கறது வந்து நீங்க தான் நியாயம் தீர்க்கணும் ஆண்டவரே அப்படின்னு கேட்கிற ஒரு சங்கீதம். இதனுடைய சூழ்நிலை போன வாரம் நடந்ததே தான். மகன் அப்சலோம் வந்து அவரை வந்து துரத்துன நேரம், அப்சலோம் கிளர்ச்சி செய்த நேரம், தனக்கு வந்து ராஜாவாக ஆகணுன்ற ஒரு விருப்பம் மகனுக்கு. அதனால் அவர் செய்த அந்த கிளர்ச்சி செய்த அந்த காலங்களில் தாவீது நெருக்கப்பட்ட சூழ்நிலையில எழுதுறதுல இருக்கலாம். நண்பர்களோட வஞ்சனை, அவருடைய பொய்களால் தாவீதுக்கு ஏற்பட்ட அந்த துன்பமான நேரங்களில் இந்த சங்கீதம் எழுதப்பட்டிருக்கலாம். ஒரு ஜெபமா இதை கடவுள்கிட்ட அவர் வந்து வைக்கிறது நம்ம பார்க்குறோம். வசனங்கள் பிரிவு ஒன்றாவது பிரிவு நம்ம பார்த்தோம்னா கடவுளிடம் அவர் என்ன ஜெபம் பண்றாரு அப்படின்னு பார்த்தா, துன்ப நாட்களில் மனிதனை நாடாமல் கடவுளை நம்பி அவருடைய கிருபையும் நீதியும் எனக்கு தேவை. அவருடைய கிருபை ஒரு பக்கம் வேண்டும், அவருடைய நீதி ஒரு பக்கம் வேணும். ஆண்டவரே ரெண்டு ரெண்டு எனக்கு கொடுத்து என்னை காப்பாத்துங்க, என்னுடைய எதிரிகள் அதிகமாக பெருகிட்டாங்க, பொய்யிலாலையும் வஞ்சனையினாலையும் என்னை எதிர்க்கவங்க அதிகமாக இருக்கிறாங்க. நேரடியாக அவர்கிட்ட சண்டை போடுறதுக்கு எவனும் துணிஞ்சு போகலை. பொய்யினாலையும் வஞ்சனையினாலையும் அவரை வந்து எதிர்க்கிறதுக்கு நிறையா பேர் போய் போட்டு கொடுக்கறது, சொல்லிக் கொடுக்கறது, அந்த மாதிரி காரியங்கள்ல பின்னாடி இருந்து வேலை பார்க்குறவங்க அதிகமாக நெருங்கிட்டாங்க ஆண்டவரே, அதனால நீங்க நியாயம் தீருங்க அப்படின்னு சொல்லி அவர் கடவுளை நாடுகிறார். துன்பமான நேரங்களில் மனிதனை அவர் நாடாமல் கடவுளை நாடுகிறார். அந்த ஜெபம் கடவுள்கிட்ட ஜெபிக்கிறார். ரெண்டு மூணு வசனங்கள் பாருங்க. சக மனிதனுக்கு ஒரு அறிவுரை சொல்வதாக இருக்கிறது. நம்மை சுற்றி வஞ்சகர்களும் பொய்யர்களும் துரோகிகளும் இருப்பார்கள். அவங்க இருக்கத்தான் செய்வாங்க. அவங்க அன்னைக்கும் இருந்தாங்க, இன்னைக்கும் இருப்பாங்க, இனிமேலும் இருப்பாங்க. முடிகிற வரைக்கும் நம்மளை சுத்தி நம்ம வளர்ந்துடவே கூடாது, இந்த சபை வந்து வளர்ந்துடவே கூடாது அப்படிங்கிறது உள்ளுக்குள்ளாரியே ஒருத்தர் இருந்துகிட்டே தான் இருப்பான். உள்ளுக்குள்ளாரியே வஞ்சனை இருக்கும், உள்ளுக்குள்ளாரியே துரோகம் இருக்கும். அது வந்து நடக்கிற நடப்பு இனிமேலும் இருக்கும். இதெல்லாம் தெரிஞ்சுதான் வந்து இன்னைக்கு வந்து எல்லாமே ஒவ்வொரு காரியமும் நடத்துறாங்க, செய்யற. நம்ம குடும்பம் நடத்துறதுக்கு அப்படிதான் பிரச்சனை இருக்கும். ஒரு குடும்பம் நல்லா வாழ்ந்து நல்லா நடந்துடக்கூடாது. எப்படி அதை வந்து நம்ம வந்து கெடுக்கலாம் அப்படிங்கிற அப்படின்றதே கூட இருக்கிறவனே சுத்திட்டு இருப்பாங்க. அதனால இதெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறார்.
இந்த மாதிரி பொய்யர்களும் வஞ்சகர்களும் துரோகிகளும் நம்ம கூட இருப்பாங்க. எதிரிகள் இவங்கெல்லாம் இருக்கும்போது நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, தங்கள் வாழ்வை திருத்தி கடவுளை நாடுமாறு எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சமா இந்த மாதிரி ஆட்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மாறிட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி தாவீது ராஜாவுக்கு வந்து ஒரு எண்ணம். இப்படி இவங்கெல்லாம் என்னை சுத்தி இருக்கிறாங்களே, இவங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாவது மாறி கடவுளை வந்து தேடிட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி சக மனிதர்கள் கூட இருக்கிறவங்களுக்கு அவர் வந்து நீங்க கொஞ்சம் கொஞ்சமா, உடனே உங்களால முடியாது, மாற முடியாது, கொஞ்சம் கொஞ்சமா மாறுங்க ஆண்டவர்கிட்ட, என்னைய பார்த்து நீங்க கொஞ்சம் கொஞ்சமா மாறுங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து அதை விட்டுறாரு. அவங்களுக்கு டைம் கொடுத்து விட்டுறதை நம்ம பார்க்கிறோம் ரெண்டு மூன்று வசனங்கள்ல. நம்ம வாழ்க்கையிலேயே நம்ம அப்படிதான், உடனே எதிர்த்துடக்கூடாது. உடனே ஒருத்தன் சர்ச்சுக்கு வரல அப்படின்றதுனால உடனே போய் ஒரு விசுவாசி இன்னொரு விசுவாசி சண்டை போட்டுடலாமா அவன்கிட்ட போய்? வேண்டவே வேண்டாம். நேரம் காலம் கடவுள்கிட்ட ஒப்பு கொடுத்து விட்டுருங்க. தாவீது நமக்கு நல்ல முன்மாதிரி நல்லா சொல்லியிருக்கிறாரு. நீங்க விட்டுருங்க, அவர்கிட்ட சொல்லிட்டு விட்டுருங்க. ஆட்டோமேட்டிக்கா பாருங்க, அது ஒரு நாளைக்கு அந்த காலம் அவனுக்கு வரும். வந்து ஆட்டோமேட்டிக்கா கால் விடுற நேரம் வரும். அந்த நேரத்துல என்ன பண்ணணும்? நம்ம ஆசீர்வதிக்கத்தான் செய்யணும். நம்ம வேலை ஆசீர்வதித்து ஜெயிக்க வேண்டியதுதான். ஆண்டவரே எப்பயாவது திரும்பி மனம் திரும்பி மனம்னாக்கா நான் வந்து நல்ல ஒரு பார்ட்டி வைக்கிறேன் அப்படின்னு வைக்க வேண்டியதுதான். அதுதான் தாவீது சொல்லுகிறார். நாலு அஞ்சு வசனங்கள் ஒரு சமாதானமான சுக வாழ்வு எங்க இருக்குன்னு சொல்லி தராரு பாருங்க. கோபம் வந்தாலும் பாவம் பண்ணாதீங்க அப்படின்னு அருமையான ஒரு வசனம் சொல்றாரு பாருங்க. கோபம் வரும் உங்களுக்கு, அந்த கோபம் வந்தாலும் நீங்க வந்து பாவத்துல போய் விழுந்துடாதீங்க, பாவம் பண்ணிடாதீங்க. கோபத்துல கொலை பண்ணிடலாமா? அந்த செகண்டு, அதுக்கப்புறமேட்டு எத்தனை அதுக்கு பின்னாடி கொடுமை நமக்கு, அதாவது ஒரு உயிரை எடுத்துட்டோம்னா. அதனால கோபம் வரதா செய்யும், அந்த கோபத்தை கையால பழகிக்கங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுதான் ஒரு சுகமான வாழ்வு இருக்கு. அந்த கோபத்தை நீங்க கையாளுறதுல ஒரு சுகமான வாழ்வு இருக்கு. ஒரு எதிரியை நம்ம கையாளுறதுல சுகமான வாழ்வு நமக்கு இருக்கு. அவன் எப்படி எப்படியோ பிளான் பண்ணி நம்மள கீழே கொண்டு போறதுக்கு பிளான் பண்ணுவான். நீங்க அந்த பிளானை தெரிஞ்சுக்கிட்டு, சரிங்களா, அந்த பிளானுக்கு சரியான எதிர்வினை நீங்க ஆற்றணும், நேர்வினை ஆற்றக்கூடாது. அதுக்கு உண்டான பேக்ல இருந்து தான் அவன் பேக்ல வேலை பாருங்க, நீங்களும் பேக்ல வேலை எல்லாம் கடவுள்கிட்ட சொல்லியிருக்கேன். சொல்லிட்டு எப்படியாவது எனக்கு அந்த பிளானை வந்து சொல்லுங்க ஆண்டவரே, அதை நான் எதிர்க்கணும் அப்படின்னு. அதுதான் ஒரு சுகமான வாழ்வு. கோபம் பாவம் இது ரெண்டையும் பத்தி சொல்றாரு. பரிசுத்தத்தை பத்தி சொல்றாரு. நீங்க வந்து பாவம் பண்ணீங்கன்னா பரிசுத்தம் குலைஞ்சு போயிடும். அதனால ரொம்ப கோவப்பட்டீங்கனாலும் பரிசுத்தம் குலைஞ்சு போயிடும். கோவப்படுங்க, பாவம் பண்ணிடாதீங்க அப்படிங்கிறத நமக்கு சொல்லித்தராரு. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்றது உலகம் சொல்ற கூற்று, சரிங்களா? ஆனா எப்போ உலகம் ஒரு கூற்று சொன்னாலும் பைபிள் நமக்கு வந்து அதுக்கு மாற்றா சொல்லி தரும். ஆனா சரியா இருக்கும், சரிங்களா? இது உலகம் சொல்றது. வெல்னஸும் ஹோலினஸும், சரிங்களா? வெல்னஸ் வந்து ஆரோக்கியம், அநேக வெல்னஸ் சென்டர் இருக்கு, ஆரோக்கிய சென்டர்கள் நிறைய இருக்கு. ஹோலினஸ் சென்டர் இது சபை தான், ஆலயம் தான், சர்ச்சு தான் நமக்கு ஹோலினஸ் சென்டர். சரிங்களா? இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம்? உங்களுக்கு வெல்னஸ் வந்து பணம் கொடுத்தா கிடைச்சிடும். நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு லட்சத்துக்கு நான் ரெண்டு லட்சமாக கொடுக்குறேன்னாக்க இன்னொரு ஸ்பெஷல் டாக்டரை போட்டு அவன் பார்த்து பணம் தான் பேசும் வெல்னஸ்க்கு. சரிங்களா? நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு உங்களுக்கு உங்களுக்கு பார்ப்பான். கடைசியில் இந்த பார்ட்டில் எதுவும் வேலை செய்யாமல் டாக்டருக்கே குழப்பம் வர நேரத்தில் என்ன பண்ணுவான், கடவுள் பார்த்துக்குவாரு அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. அந்த வெல்னஸை யார்கிட்ட தான் கொண்டு போய் விட்றாங்க? கடவுள்கிட்ட தான் கொண்டு போய். எத்தனை கோடி கொடுத்தாலும் எத்தனை லட்சம் கொடுத்தாலும் கடைசியில் அவர்கிட்ட தான் கொண்டு போய் விடுவாங்க. அதே நம்ம வந்து இங்கே இங்கே தரோம் ஹோலினஸை, பரிசுத்தத்தை இங்கே தரோம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லத்தான் முடியும், கூப்பிடத்தான் முடியும். வரல நான் வரமாட்டேன் அப்படின்னாக்க நான் பரிசுத்தத்துக்குள்ளே வரமாட்டேன், அதில் தான் ஆரோக்கியம் இருக்குதுன்னு சொல்லுது வேதம். அதில் இருக்குது, நான் வரமாட்டேன் அப்படின்னாக்க நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. தாவீது மாதிரி விட்டுற வேண்டியதுதான், ஒரு நாளைக்கு அது நடக்கும் அப்படின்னு விட்டுற வேண்டியதுதான். அதனால வெல்னஸ் பணம் கொடுத்தால் கிடைக்கும் ஆரோக்கியம். ஹோலினஸ் வந்து விலை மதிப்பற்றது. அந்த ஹோலினஸ் உள்ளவனை வந்து பைபிள் வந்து பாக்கியவான் அப்படின்னு சொல்லுது. அந்த பாக்கியவான் உலக செல்வங்களை காட்டிலும் அந்த பாக்கியவான் தான் பெரியவன் அப்படின்னு சொல்லி வேதம் நமக்கு சொல்லி கொடுக்கும். ஆறு முதல் எட்டு வரை இருக்கிற வசனங்கள் ஒரு மகிழ்ச்சியான சுக வாழ்வு, அது மக சமாதான வாழ்வு எப்படி இருக்கும்னு சொல்றாரு. இது வந்து ஒரு சுக வாழ்வு மகிழ்ச்சியா எப்படி இருக்கும், கடவுளை மேலோட்டமாக நம்பாமல். மேலாக பாஸ்டர் சொல்றாரு, இல்ல மற்றவங்க சொல்றாங்களே, ஒருத்தர் சாட்சி சொல்றாங்களே, இதை வந்து மேலோட்டமாக நீங்க கேட்காம அவங்க சொன்ன சாட்சி எனக்கு எத்தனை பேர் கேட்டீங்க? மனசுக்கு மெதுவாக தான் பேசினாங்க, ஆனால் கேட்டீங்க அப்படிங்கிறது தெரியல. பட் அவங்க சொல்ற சாட்சியை நீங்க உள்ளூர நினைச்சு பார்க்கணும். அதுதான் உள்ளூரமா போறது. அவங்களுக்கு ஒரு நடந்த விஷயம் வந்து நம்ம வாழ்க்கையில அது மாதிரி எதுனா நடந்திருக்குதா அப்படின்னு கம்பேர் பண்ணி பார்க்கறது, நினைச்சு பார்க்கறது. அது மாதிரி நீங்க நினைச்சு பார்த்துருக்கிறீங்களா? நம்ம சர்ச்சில் கொடுக்குற ஒரு அசைன்மெண்ட்டுகளை, வீட்டு பாடங்களை நம்ம செய்கிறோமா, நம்ம பார்க்குறோமா அப்படிங்கிறது அந்த வாரத்தில் அவர் சொன்னதை வந்து நமக்கு வீடியோவாகவும் இப்போ கிடைக்குது. இந்த வீடியோவாகவும் கிடைக்கிறத நம்ம இன்னொரு முறை ஒரு அசை போட்டு பார்க்குறோமா, கேட்டு பார்க்குறோமா, அதுக்குள்ளார நம்ம போகிறோமா, மேலோட்டமாக இல்லாமல் உள்ளோட்டமாக நம்ம இருக்கிறோமா, விசுவாசத்தில் உணர்வு பூர்வமாக நீங்கள் நம்புறீங்களா? அவர் நடத்தும் வழியே வித்தியாசமாக இருக்கும். உணர்வு பூர்வமாக நீங்கள் வந்து விசுவாசித்தீங்கன்னா, நீங்கள் செஞ்சீங்கன்னா அவர் நடத்துகிற வழி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். பணமே இல்லைனாலும் வேற மாதிரி நடத்துவார். உங்கள்கிட்ட நூறுரூவா இன்னைக்கு இல்லைன்னா ஆயிரம் ரூபாய்க்கு உண்டான வேலை வந்து உங்கள் வீட்டில் நடந்திருக்கும். நீங்கள் அதை வந்து வேற வகையாக யோசனை பண்ணி பார்க்கலாம். நான் அவர் வழி வேற வித்தியாசம். நீங்கள் நூறுரூவாய்க்கு நினச்சிப்பீங்க, அவர் பத்து மடங்கு கூட வேற காரியத்தை நடத்துவார். அந்த வேற காரியம் நடந்தது நீங்கள் நினைச்சதை விட பத்து மடங்கு கூடுதலானதாக இருக்கும். இதை நீங்கள் யோசனை பண்ணி பார்க்கணும்னு சொல்லி தாவீது சொல்றார். அவர் செய்த காரியங்களை நீங்கள் யோசனை பண்ணி அசை போட்டு பார்க்கணும். அப்படி அப்பதான் உங்களுக்கு வந்து மகிழ்ச்சியான சுகவாழ்வு கிடைக்கும். ஆண்டவரை அசை போட்டீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியான சுகவாழ்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்றார். சிம்பிளா சொல்லணும்னா செல்வ செழிப்பில் புரளுவதை காட்டிலும் மிகுந்த மகிழ்ச்சியான வாழ்க்கை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, கடவுளிடம் வந்து நீங்க முழு உணர்வுபூர்வமாக நம்பிக்கை வைப்பது. உங்களுடைய சாமர்த்தியத்தை பொறுத்து கிடையாது, உங்களுடைய சாமர்த்தியத்தை பொறுத்து கிடையாதுங்கிற. அவருக்கு எல்லா வித்தையும் தெரியும், எல்லாம் ஒருத்தர் நேரில் வந்து அடிச்சு துவம்சம் பண்ணிடுவார், அவருக்கு எல்லாம் தெரியும். ஆனால் அவர் என்ன சொல்றாரு, நம்மளோட சாமர்த்தியத்தை பொறுத்து கிடையாது. ஆண்டவர்கிட்ட கொண்டு போய் நம்ம பாஸ்டருக்கு என்ன தெரியும், கராத்தா மாஸ்டர் தானே அவரு. பட்டு மற்ற மதத்துக்காரங்க அந்த சர்ச்சில் வந்து அவ்வளோ எவ்வளோ செலவு பண்ணி ரெண்டு லட்சம் ஒன்றரை லட்சம் செலவு பண்ணி எல்லாம் பண்ணி இந்த ராம்நகரில் பண்ணும்போது என்ன பண்ணாங்க, எல்லாத்தையும் வந்து கல்ட்டு நடத்தக்கூடாது அப்படின்னு ரெண்டு ரெண்டு பேரை வந்திருந்தா உள்ள விட்டு என்ன பண்ணிருப்பார் பாஸ்டர், போட்டு தள்ளிட்டு அடி பின்னிருக்கலாம்ல. ஆனால் அவர் என்ன பண்ணாரு, பரவாயில்லப்பா ஆண்டவர் எங்கே நடத்த விடுறாரோ அங்கே நான் நடத்திக்கிறேன், சரியா. சாமர்த்தியத்தை அங்கே காட்டுறது நம்மளோட உள்ள உள்ள பூர்வமான விசுவாசத்துக்கு வளர்ச்சியே கிடையாது அப்படின்னு சொல்லி தாவீது இங்கே நமக்கு சொல்லி கொடுக்குறாரு. அவர்கிட்ட எல்லாம் இருந்துச்சு, அவர்கிட்டையும் கொஞ்சம் கொஞ்சம் படைகள்லாம் இருந்துச்சு, எல்லாம் இருந்து நேர் நேராக வரணும் ஒன்று என்ன பண்ணியிருக்கலாம். ஆனால் அவர் ஏன் இப்படி ஆண்டவர் மூலியமா போய் அந்த எதிரிகளை எதிர்க்கிறார்? அதுதான் உண்மையான உணர்வுபூர்வமான விசுவாசம் அதுதான் அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லி கொடுக்குறாரு. அர்ப்பணிப்பும் சாமர்த்தியத்தை காட்டுறதும், அர்ப்பணிப்பு முழுசா அர்ப்பணிக்கணும், நம்மளுடைய சாமர்த்தியத்தை எதிரிட்ட காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி இதுல நமக்கு சொல்லி தர்றது பார்க்கணும். இயேசு என்ன சொல்கிறார் அவருடைய வாழ்க்கையில? இயேசு மத்தேயு பதினொன்னு இருபத்தி எட்டுல தம்மிடம் துன்பப்பட்டவர்களை தம்மிடம் அழைக்கிறதை நம்ம பார்க்கிறோம். மார்க் ஒன்று பதினஞ்சுல பார்த்தா பாவத்தை விட்டு பரிசுத்த வாழ்க்கைக்கு நீங்க திரும்புங்க அப்படின்னு சொல்லி இயேசு சொல்றதை நம்ம பார்க்கிறோம். இந்த சங்கீதம் பார்த்தா கிறிஸ்துவ வாழ்க்கைக்கு அடிப்படையான விஷயங்க விஷயங்கள் விசுவாசம், நம்பிக்கை, பாவம் மீது வெற்றி, ஜெபத்தின் சக்தி, ஜெபத்தின் மீது வெற்றி, கடவுள் அவர் கடவுள் பதில் எனக்கு கொடுக்கிறார் அப்படிங்கிற தாவீதோட தீர்க்கமான ஒரு உணர்வுபூர்வமான ஒரு நம்பிக்கை, இதெல்லாம் நமக்கு உண்மையான சமாதானம் எது அப்படிங்கிறத நமக்கு இயேசு யோவான் பதினாலு இருபத்தி ஏழுல சொல்றாரு பாருங்க. படிங்க, அது பதினாலு இருபத்தி ஏழு மட்டும். ஆஹ் யோவான் பதினாலு இருபத்தி ஏழு.
சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன்.
ஆ ஆ ஆமா,
உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக.
போதுங்க போதுங்க. இந்த இந்த வசனம் இயேசு சொன்னது பாத்தீங்களா? தாவீது ராஜா சொன்ன அந்த சங்கீதத்துக்கு அப்படியே இயேசுவோட போதனைக்கு முன்னோடியான சங்கீதம் கூட இதை சொல்லலாம் இல்லையா?
இயேசு என்ன சொல்றாரு, இது தாவீது ராஜா என்ன சொல்றாரு, உலகம் கொடுக்குற சமாதானம் சமாதானமே இல்லைப்பா, அது சுக வாழ்க்கையே இல்லை அப்படின்னு சொல்லி தான் அந்த சங்கீதத்தை நம்ம தலைப்பதில் பார்த்தோம். இங்கே இயேசு யோவான் பதினாலு இருபத்தி ஏழுல சொல்றாரு பாருங்க, நான் உங்களுக்கு ஒரு சமாதானம் கொடுத்துட்டு போறேன், அது உலகம் கொடுக்குற மாதிரி சமாதானம் கிடையாது, நான் கொடுக்கறது வித்தியாசமான சமாதானம், அதை உணர்வுபூர்வமாக நீங்க அனுபவிங்க. அப்ப இந்த சங்கீதத்தை இயேசு கிறிஸ்துவின் போதனைக்கு ஒரு முன்னோடியான சங்கீதம் கூட நம்ம எடுத்துக்கலாமா இல்லையா? எவ்வளோ அருமையா தாவீது ராஜா சொல்லியிருக்காரு பாருங்க. அதனால நம்ம கிறிஸ்துவ விசுவாசத்தின் ஒரு வாழ்வின் அடிப்படையான காரியங்களை நமக்கு இதை சொல்லிக் கொடுக்கறத நம்ம வந்து தியானிப்போம். ஆமென்.